எல்லா புகழும் இறைவனுக்கே. குவைத் வாழ் அன்பு உறவுகளுக்கு இதயம் நிறைந்த என் சலாத்தை உரித்தாக்கி மகிழ்கின்றேன். அன்புறவுகளே, அனைவரின் உள்ளங்களிலும் இல்லங்களிலும் சாந்தியும் சமாதானமும் மிளிரட்டும். அன்புறவுகளே,
அன்புறவுகளுக்கு குரல் மணக்கும் தமிழ் வணக்கம். இன்றைய வாழ்வியல் சிந்தனை: பாரினில் சிறக்க பண்பறிந்து செயல்படு. பல்வேறு குணங்கள் கொண்ட மனிதர்களோடு தான் நாம் வாழ வேண்டியுள்ளது. மனித மனங்களை படிக்கும் கலையை முதலில் நாம் கற்க வேண்டும். அதை உணர்ந்து செயல்பட்டால்தான் உலகில் மன நிறைவோடு வாழ முடியும். அதை வெளிப்படுத்தும் வகையில் நம் சிந்தனையில் சிறகடிக்கும் ஓர் சீர்மிகு குறள். நன்றாற்றலுள்ளும் தவறுண்டு அவரவர் பண்பறிந்து ஆற்றாக்கடை என நானூற்றி அறுபத்தி ஒன்பதாவது குறள்மணியில் வள்ளுவ பேராசான் எடுத்துரைக்கின்றார். இதன் பொருள், மிக நன்கு திட்டமிட்டு ஒரு செயலை புரிந்தாலும் அப்பணியில் தொடர்புடையார் குணம் அறிந்து செயல்படத் தவறினோமானால் நாம் செய்யும் நன்மை கூட தீமையாய் முடியும் என்கிறது குறள் ஒளி. எத்துணை உயரிய வாழ்வியல் சிந்தனையை வள்ளுவ பேராசான் நமக்கு படம் பிடித்து காட்டுகிறார். நிஜத்தை உணர வழிகாட்டுகிறார். வாழையடி வாழை என வருகை தந்த நல்லடியார் கூட்டத்தில் நானும் ஒருவன் என்றல்லவா வள்ளல் பெருமான் கூறுகிறார். சான்றோர் பெருமக்களின் நற்கருத்துக்களை எல்லாம் சாறு பிழிந்து சாகா கல்வியை அல்லவா அவர் மக்களுக்கு கூறிச் சென்றார். அவர் படிப்பினையை நம்மில் எத்துணை பேர் உணர்ந்து கடைபிடித்தோம். புத்தர், இயேசு, நபிகள் பெருமானார், திருமூலர், திருவள்ளுவர், வள்ளலார் போன்றோர் நமக்கு அருளிய நற்கருத்துக்கள் அனைத்தும் நாம் வாழ்வில் உயர்வதற்கே. அன்று அவர்கள் சொன்னவை அர்த்தமுள்ளவை. உணர்ந்து வாழ், உலகில் உயர். காரணம், எதையும் நாம் தேடித்தானே செல்ல வேண்டும். பசி வந்தால் சமையலறையை தேடித்தான் செல்ல வேண்டும். வயிறு வலித்தால் கழிப்பிடம் நோக்கித்தான் தேடிச் செல்ல வேண்டும். உறக்கம் வந்தால் படுக்கை அறையை தேடித்தான் செல்ல வேண்டும். அறிவை பெற, ஞானத்தை பெற நல்ல குருவை தேடித்தான் செல்ல வேண்டும். அதேபோல் நாம் செய்யும் நற்செயல் வெற்றி பெற நற்குணம் கொண்டவர்களை தேடித்தான் செல்ல வேண்டும். இதுவே வாழ்வியல் தத்துவம்.
இதனை புரிந்து கொண்டால் வெற்றி கனி என்றும் நம் கையில். இறைவன் மனிதனை படைத்து பகுத்தறிவென்னும் சிந்தனை ஆற்றலை, ஆறாவது அறிவை படைத்தான். ஆனால் இன்றும் மனிதன் ஆறாவது அறிவை முழுமையாக பயன்படுத்தாமல் ஐந்தறிவு கொண்ட விலங்கின் இயல்புள்ள இயல்புடன்களுடனே தானே அவன் அதிகம் வலம் வருகின்றான். என்னை பார்த்தால் நமக்கு நன்கு விளங்கும். மனித போர்வையில் நாம் மாடாக, எருமையாக, கழுதையாக, நரியாக, புலியாக, பாம்பாக, தேளாக, புழு பூச்சிகளாக இன்று நம்மில் எத்தனை பேர் வாழ்கின்றோம். நாமே பிறரை இதுபோல் திட்டுகிறோம் அல்லவா? ஆறாம் அறிவை முழுமையாக பயன்படுத்தி ஏழாம் அறிவை எட்டினால்தானே எட்டாத நிலையில் இருக்கும் எட்டாம் அறிவை, ஜீவ ஒளியை, அருட்பெரும் ஜோதியை, இறை ஆற்றலை, இறைவனை நாம் காண முடியும். ஆனாலும் பல்வேறு குணங்கள் நிறைந்த மனிதர்களுடன் தானே நாம் வாழ்ந்தாக வேண்டியுள்ளது. ஒரே நாளில் இவ்வுலகை திருத்த முடியாதல்லவா? ஆகவே வாழ்வில் நீ வெற்றியடைய நீ பழகுபவர்களின் குணமறிந்து செயல்பட சான்றோர் வழிகாட்டி அறிவுரை கூறியுள்ளனர். குறளை புரிந்து படித்தால் பொருள் விளங்கும். நாய் வீட்டை காவல் காக்கும். ஆகவே நாயை காவலுக்குத்தான் பயன்படுத்த வேண்டும். அதை சவாரி செய்வதற்கு பயன்படுத்தலாமா? பயன்படுத்தக்கூடாது. குதிரை சவாரி செய்வதற்கு பயன்படும். அதனை நாம் காவலுக்கு பயன்படுத்தக்கூடாது. மாற்றி பயன்படுத்தினால் நமக்குத்தான் தொல்லை. அதை போலத்தான் மனிதர்களும் கடும் உழைப்பாளியிடம் உழைக்கும் பணியை கொடுத்தால்தான் அவருக்கு நிறைவு. அவரிடம் எளிதான பணி கொடுத்தால் சலித்து கொள்வார். அறிவு நிறைந்தவரிடம் உடல் உழைப்பை அதிகம் எதிர்பார்த்தால் அவர் அளவுக்கு அவர் சலித்து கொள்வார். இப்படி பல்வேறு குணங்கள் கொண்ட மனிதர்கள் நம்மோடு வாழ்கிறார்கள். அவர்களின் குணமறிந்து செயல்பட்டால் நாம் எடுத்த காரியம் வெற்றி பெறும். இல்லையேல் நம் முயற்சி தோல்வியுறும் என்பதை கருத்தில் கொள்ள வேண்டும். இதைத்தான் ஆடி கறக்கிற மாட்டை ஆடி கறக்க வேண்டும், பாடி கறக்கிற மாட்டை பாடி கறக்க வேண்டும் போன்ற பழமொழிகள் எல்லாம் மேற்கண்ட வாழ்வியலுக்கான சான்றுகளாகும். வாழ்க்கையில் வெற்றி பெற அழகான காட்சிகளை சாட்சிகளாக்கி தந்திருக்கும் சான்றோர் சிந்தனைகளை செவிமடுப்போம். பாரினில் சிறந்து சீர்பெறுவோம். நலம் பெற்று நீடு வாழ்வோம். அன்புடன் உங்கள் திருக்குறள் அன்வர் பாட்ஷா வாழ்த்துக்களுடன்.
உங்களோடு எல்லாம் வல்ல இறைவன் எல்லா நலங்களும் வளங்களும் தந்தருள்வானாக என்று துவா செய்தவனாக உங்கள் திருக்குறள் அன்வர் பாட்ஷா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி பர்காத்துஹு.